வாங்க மாங்காய் சாம்பார் வைக்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். காயே இல்லாமல் வெறும் மாங்காய் மட்டும் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் பருப்பு எடுத்து குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா ஒரு மூணு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன கோழி குண்டு சைஸுக்கு புளி எல்லாம் ஊற வச்சுட்டு வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி பழம், ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் வச்சுக்கோங்க. இது வந்து நெய் காய்ச்சின பாத்திரம் தான், அதில் தான் நான் அந்த நெய்யை வீணாக்க வேண்டாமேனு அதிலே தாளித்தேன். இதில் வந்து கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு, ரெண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. தாளிச்சிட்டு இந்த ஒரு தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடுகு போட்டு ஒரு ரெண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் போடுங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளியும் போட்டுக்கோங்க. போட்டு அந்த மாங்காயும் போட்டு லேசாக வதக்கின உடனே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார், டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் ஊற்றி சாப்பிடவும், தோசை இட்லிக்கும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நல்லா வதங்கின பிறகு சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு தண்ணி விட்டு நல்லா கொதித்த உடனே உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதித்த உடனே உப்பு போட்டு அந்த உப்பு போட்டு குழம்ப மூடி வைங்க. மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு கொஞ்சமாக அந்த புளி தண்ணி, புளி கரைச்சதை ஊற்றிட்டு அதுவும் கொதித்ததுக்கு பிறகு பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க விடுங்க. அந்த மசாலா வடை போகிற அளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பருப்பை சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. பருப்பை சேர்த்ததுக்கு பிறகு நல்லா கலக்கி விட்டு மறுபடியும் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான் நல்லாயிருக்கும், தண்ணி சாம்பாராக. அதனால் வச்சுருக்கேன் நான். எங்கள் வீட்டில் எப்பயும் ரொம்ப கொல கொலன்னு சாம்பார் இருக்காது, கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ம லாஸ்ட்டாக மல்லித்தழையெல்லாம் தூவி அந்த பச்சை மிளகாய் எடுத்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கேரட் பொரியல் இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, வெங்காயம் ஒரு கை பெரிய வெங்காயம் ஒரு சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு அதையும் லைட்டாக வதக்கின உடனே கேரட்டை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம் கொஞ்சம் பாதிக்கு மேலே வதங்கட்டும். வதங்கின பிறகு கேரட் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அது வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, ஜீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா தண்ணி விட்டு மூடி வைங்க. நல்லா மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கு பிறகு நல்லா வேகட்டும். அது நல்லா கலக்கி விட்டு நல்லா வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சு நல்லா தண்ணியெல்லாம் வற்றின பிறகு எடுத்து நசுக்கி பாருங்கள், நல்லா வெந்திருக்கும் காய். வேகலைன்னா மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. விட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பையும் பார்த்து போட்டுட்டு மறுபடியும் மூடி வைங்க. மூடி வச்சு இப்போ பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கா? வெந்ததுக்கப்புறமா எடுத்து தண்ணியே இல்லாமல் நல்லா வற்றினதுக்கு பிறகு அதில் வந்து ஒரு கருவேப்பிலை போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் எவ்வளோ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இதே கரெக்டான அளவு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் பொரியல். சாம்பாரும் பொரியலும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.